வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை போன முறை வெற்றி பெற்று இன்று நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் திரு கார்த்திக் சிதம்பரமும் அவருடைய தந்தை திரு சிதம்பரம் அவர்களும் கிட்டத்தட்ட இந்த சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை கால் நூற்றாண்டிற்கு மேலாக உறுப்பினராக இருக்கிறார்கள். ஆனால் இந்த தொகுதியின் வளர்ச்சி என்று பார்த்தோமேயானால் எதுவுமே கிடையாது. அவரிடம் ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த சிவகங்கை தொகுதிக்கு என்ன செய்திருக்கிறீர்கள் என்று. அவரும் கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் வெட்கப்படாமல், நான் எங்கள் சிவகங்கை தொகுதிக்கு ஒரு கேஸ் ஃபில்லிங் ஸ்டேஷன் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ஒரு உள்துறை அமைச்சராக இருந்தவர், ஒரு நிதித்துறை அமைச்சராக இருந்தவர் செய்கின்ற சாதனையை பாருங்கள் பொதுமக்களே. ஒரு கேஸ் ஃபில்லிங் ஸ்டேஷன் என்பது அந்த தொகுதியில் உள்ள ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கொண்டு வந்து விடலாம். ஏன் ஒரு சாதாரண பொதுமக்கள் அந்த மாவட்ட ஆட்சியரிடமோ அங்கே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினரிடமோ ஒரு மனு கொடுத்தாலே அந்த ஃபில்லிங் ஸ்டேஷன் வந்துவிடும். ஒரு 20-30 பேத்துக்கு வேலை வாய்ப்பு தரும் கேஸ் ஃபில்லிங் ஸ்டேஷனை கொண்டு வந்துவிட்டு ஏதோ பெரிய சாதனை செய்தது போல சொல்லுகிறார். அதே போல திரு நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தை சேர்ந்தவர். நரேந்திர மோடி அவர்கள் இன்று உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த காசியில் எம்பியாக இருக்கின்றார். அவருடைய தொகுதி காசி, வாரணாசி என்று அழைக்கக்கூடிய காசி. அந்த காசி தொகுதி பொதுமக்களிடம் நீங்கள் சென்று கேட்டு பாருங்கள், திரு நரேந்திர மோடி அவர்கள் அந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆவதற்கு முன்பு எப்படி இருந்தது, இப்பொழுது அது எந்த அளவிற்கு ஒரு வளர்ச்சி இருக்கிறது என்பதை. அதனால் நமக்கு எந்த விதமான வளர்ச்சியுமே தராத இந்த சிதம்பரம் குடும்பத்தை இந்த தேர்தலில் வெளியேற்றி வளர்ச்சி இந்த பாரத தேசத்திற்கு முழுவதும் வளர்ச்சியை தருகின்ற திரு நரேந்திர மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கீழநெட்டூர் கிராமத்தில் பெருவாரியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் தேவேந்திர வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த பொதுமக்களே, தாய்மார்களே, இந்த 7 உட்பிரிவை ஒன்றிணைத்து தேவேந்திர வேளாளர் என்று ஒரு பொது பெயரில் அழைக்க வேண்டும் என்று உங்கள் சமூகத்தைச் சேர்ந்த திரு பசுபதி பாண்டியன் அவர்கள் 1983ஆம் ஆண்டிலிருந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டு காலம் ஆகிவிட்டது என்று பாருங்கள். அதை கொடுப்பதற்கு கூட உங்கள் வாக்குகளை வாங்கி ஆட்சி அமைத்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்திற்கும் மனமில்லை. அந்த தேவேந்திர வேளாளர் அரசாணை என்பதை கூட 1981ஆம் ஆண்டில் ஆரம்பிக்க 1980ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துதான் அறிவிக்க வேண்டியது இருக்கிறது. எனவே இந்த பகுதியில் பெரும்பான்மையாக வாழும் தேவேந்திர வேளாளர் சமுதாயமே நாம் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நம்முடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் தாமரை சின்னத்திலே வாக்களிக்கும்படி உங்களை உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். மறவாதீர், நமது சின்னம் தாமரை சின்னம், வளர்ச்சியின் சின்னம் தாமரை சின்னம்.